திருவரங்கம் தொகுதிக்குட்பட்ட வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் விவசாயிகள் குறைதீர் கூட்டம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட தமிழக விவசாயிகள் சங்கத்தினர் மணப்பாறை அருகே மொண்டிப்பட்டி, பெரியபட்டி உள்ளிட்ட கிராமங்களில் அரசின் அனுமதியின்றி ஆளுங்கட்சியினர் செம்மண் கொள்ளையில் ஈடுபடுவதாக குற்றம் சாட்டினர். திருப்பத்தூர் மாவட்டம் ஏழருவி புதுப்புளங்குளம் பகுதியில் கஞ்சா வைத்திருந்த குணமணி என்ற நபரை கைது செய்ய முயன்றபோது காவல் உதவி ஆய்வாளர் வெங்கடேசன் தாக்கப்பட்டார். இதுகுறித்து காவல் உதவி ஆய்வாளர் அளித்த புகாரின் அடிப்படையில் குணமணியை காவல்துறையினர் கைது செய்து இருநூறு கிராம் கஞ்சாவை பறிமுதல் செய்தனர். கோவை வீர கேரளம் சாலையில் பாதாள சாக்கடை பணிகளுக்காக தோண்டப்பட்ட பள்ளத்தில் தவறி விழுந்து கௌதம் என்ற இளைஞர் உயிரிழந்தார். இதுகுறித்து காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தேனி ஊராட்சி ஒன்றியத்துக்கு உட்பட்ட சங்க கோணாம்பட்டி கிராமத்தில் குடிநீர் விநியோகம் முறையாக நடைபெறவில்லை என புகார் எழுந்துள்ளது. இப்பிரச்சினைக்கு விரைந்து தீர்வு காண வலியுறுத்தி கிராம மக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரியில் நள்ளிரவு பனிரெண்டு மணி வரை சிறிய வகை உணவகங்கள் திறந்திருக்கலாம் என அம்மாநில உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம் தெரிவித்துள்ளார். தன் மீது அவதூறு கருத்துக்களை தொடர்ந்து பரப்பி வரும் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி மீது நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்படும் என்றும் அவர் கூறினார். தமிழகத்துக்கு கல்வி நிதியை வழங்க மறுக்கும் நடுவண் அரசுக்கு இந்திய பள்ளிகள் ஆசிரியர் கூட்டமைப்பு கண்டனம் தெரிவித்துள்ளது. மாநிலங்களின் தற்சார்பான கல்விக் கொள்கையை ஊக்கப்படுத்தும் வகையில் கல்வியை மாநில பட்டியலுக்கு மாற்ற வேண்டும் என்றும் கூட்டமைப்பு நிர்வாகிகள் வலியுறுத்தினர். விருதுநகர் மாவட்டம் திருவில்லிபுத்தூரில் நடுவண் தரைவழி போக்குவரத்து துறை இணையமைச்சர் ஸ்ரீ ஹர்ஷ் மல்கோத்ரா ஆய்வு மேற்கொண்டார். தமிழக அரசு மற்றும் அதிகாரிகளின் செயல்பாடுகள் தனக்கு மனநிறைவு அளிப்பதாக அவர் கூறினார். பழனியை சேர்ந்த கணேசன் என்பவர் நிலப்பிரச்சினை தொடர்பாக ஆட்சியரிடம் பலமுறை மனு அளித்தும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை என கூறப்படுகிறது. இதனால் ஏற்பட்ட கோபத்தில் ஆட்சியர் மகிழுந்தின் முன்பக்க கண்ணாடியை அவர் உடைத்ததால் பரபரப்பு நிலவியது. இதையடுத்து கணேசனை காவல்துறையினர் கைது செய்து சிறையில் அடைத்தனர்.